முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்க்கலாம். மதுரையில் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்டால் 1981ஆம் ஆண்டு. மதுரையில் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்டால் 1981ஆம் ஆண்டு. நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004ஆம் ஆண்டு. நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004ஆம் ஆண்டு. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்கப்பெட்டி பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளதுன்னு கேட்டால் உருசிய நாட்டில் திருக்குறள் அமைந்துள்ளது. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட வெளிநாடுகள் என்னன்னு கேட்டால் இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா. தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக கொண்ட வெளிநாடுகள் இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா. தமிழ்நாட்டின் மாநில மரம் எதுன்னு கேட்டால் பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லில் அடியாய் பிறந்ததுன்னு கேட்டால் உழவு. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்ததுன்னு கேட்டால் உழவு. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் என்னன்னு கேட்டால் களர் நிலம். பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எவ்வகையை சார்ந்ததுன்னு கேட்டால் உரைநடை இலக்கியம். பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எவ்வகையை சார்ந்ததுன்னு கேட்டால் உரைநடை இலக்கியம். சீட்டுக்கவி எழுதியவர் யாருன்னு கேட்டால் சுப்பிரமணிய பாரதியார். சீட்டுக்கவி எழுதியவர் சுப்பிரமணிய பாரதியார். இதே சுப்பிரமணிய பாரதியார் தன்னை செல்லிதாசன் என அழைத்து கொண்டார்னு கேட்பாங்க. செல்லிதாசன் என்று தன்னை அழைத்து கொண்டவர் அல்லது கூறிக்கொண்டவர் யாருன்னு கேட்டால் சுப்பிரமணிய பாரதியார் தான். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அல்லது தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். ரிப்பீட்டட் கொஸ்டின் மறக்காமல் படிச்சுக்குங்க. வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்னு கேட்டால் புதுநெறி கண்ட புலவர். வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்னு கேட்டால் புதுநெறி கண்ட புலவர். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டாலும் அதே பாரதிதாசன் தான். குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன்.
பாரதிதாசன் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறாருன்னு கேட்டால் புரட்சி கவிஞர். புரட்சி கவிஞர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடகம் எதுன்னு கேட்டால் பிசிராந்தையர் நாடகம். ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் படிச்சுக்கோங்க. பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுன்னு கேட்டால் பிசிராந்தையர் நாடகம். குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். குயில் என்னும் இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டாலும் அதே பாரதிதாசன் தான். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யாருன்னு கேட்டாலும் பாரதிதாசன் தான். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் படிச்சுக்கோங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ரூபாயத் என்பதன் பொருள் நான்கடி செயலாகும். ரூபாயத் என்பதன் பொருள் நான்கடி செயலாகும். கவிமணி என்ற சொல்லால் போற்றப்பெறும் சான்றோர் யாருன்னு கேட்டால் தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி என்ற சொல்லால் போற்றப்படும் சான்றோர் தேசிக விநாயகம் பிள்ளை. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மருமக்கள் வழி மானியம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டாலும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யாருன்னு கேட்பாங்க, டி.கே. சிதம்பரம். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யாருன்னு கேட்டால் டி.கே. சிதம்பரம். குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்டால் முடியரசன். கவியரசு என்னும் பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்துருப்பாங்க, யாருக்குன்னு கேட்டால் முடியரசன். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னு கேட்பாங்க. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னு கேட்டால் வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர் யாருன்னு கேட்டால் இது ரிப்பீட்டட் கொஸ்டின், வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன்.
வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது என்னன்னு கேட்பாங்க. செவாலியர் விருது. வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது செவாலியர் விருது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என போற்றப்படும் தமிழ் கவிஞர் யாருன்னு கேட்பாங்க. வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படும் தமிழ் கவிஞர் வாணிதாசன். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். வாணிதாசனோட இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. அரங்கசாமி அல்லது எத்திராசலு என்ற அரங்கசாமி இவரோட இயற்பெயர். தமிழ் பிரெஞ்சு கையரக முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் யாருன்னு கேட்பாங்க. தமிழ் பிரெஞ்சு கையரக முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் சுரதா சுப்புரத்தின தாசன். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று கூறியவர் சுரதா. இவரோட ஃபுல் நேம் வந்து சுப்புரத்தின தாசன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சி பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எதுன்னு கேட்டால் தேன்மலை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை.